வணக்கம், வில்லேஜ் குக்கிங் ஃபுட். நம்ம இன்றைய வீடியோவில் வந்து சில்லி பரோட்டா வீட்டில் எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் வந்து சாஸ் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல, சிம்பிளாக வந்து நம்ம செஞ்சது தான். எண்ணெய், கடலெண்ணெய், இஞ்சி பூண்டு கட் பண்ணி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதோட வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டாமல் பெருசு பெருசாக வெட்டிக்கணும். நாலாக வெட்டி கிராஸாக வெட்டிக்கணும். வெங்காயம் பீஸ் வந்து பெருசாக இருக்கணும். வெங்காயம் போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இதோடு நம்ம தக்காளி சாஸ் நம்ம ஊற்றலை, ஸோ அதனால் தக்காளி தான் போட போகிறோம். தக்காளி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு நீங்கள் எத்தனை பரோட்டா எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதோட லைட்டாக உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, காரத்துக்கு தேற்ப மிளகாத்தூள், ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கணும். லைட்டாக தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து வதக்குங்க. வதக்கிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு சுண்டிடும். சுண்டிட்டிங்க அப்படின்னா உனக்கு டேஸ்ட்டான சில்லி பரோட்டா வந்து ரெடி ஆயிரும். இது வந்து சிம்பிளான ஒரு மெத்தடு தான் இது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி ஒரு அப்டேஷன் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.
போய் டீயை குடிங்க போங்க.